Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Chinna Marumagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராஜாங்கம் புவனா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சேதுபதி தமிழ் ரெண்டு பேரும் இருக்கிற ரூமுக்கு வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, மனசே ஒரு நெருடலாக இருந்துச்சு, அதுக்கு தான் வந்து உங்களை பார்த்துட்டு சுற்றி போட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நார்மலாக ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் இருக்காங்க. புவனா இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சோகத்தில், அதாவது தமிழ் சேதுபதி எல்லாருமே வந்து கொஞ்சம் சோகத்தில் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இவரும் வந்து தட்டி கொடுத்து சரி இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் சேதுபதி அவருக்கு ஃபோன் வருது. ரிங்டோன் என்ன வச்சிருக்காருன்னா, வெறித்தனமாக மனிதர் உணர்ந்து கொள்ள இந்த மனித காதல் அல்ல அந்த பாட்டு வச்சிருக்காரு. எல்லாருமே செம்ம ஃபன்னாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராஜாங்கமும் வந்து ஹாப்பியாக ஆகிட்டாரு. சோகமாக வந்தவர் கொஞ்சம் தெளிவாக பிரைட் ஆகிட்டார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ஹாப்பியாக மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க சரி இருங்க நீங்கள் போய் உள்ள போய் படுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் வந்து கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.